Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே ராமர் கோயில் திறப்பு விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. இறுதியாக காங்கிரஸ் கட்சியும் புறக்கணிச்சிருக்கு, சமாஜ்வாடி கட்சியும் புறக்கணிச்சிருக்கு. இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க? ஒரு தேர்தல் ஆதாயமாக பாஜக கொண்டு போக நினைக்கிறது, அதெல்லாம் புறக்கணிக்கிறோம்னு சொல்றாங்க.
மிக நிச்சயமா அரசியல் இந்த புறக்கணிச்சதும் அரசியல் தான். ராமர் கோயில் விஷயத்தை அரசியலாக்குவதும் பிஜேபி தான். அவங்க அரசியல் பண்ணாங்க, அரசியல் ரீதியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. புரியுதானா? ஒரு கோடிக்கணக்கான பல கோடி மக்களால் வணங்கப்படுகிற ஒரு தெய்வத்துக்கு எங்க கோயில் கட்டினாலும் ஒரு இந்துவா நானும் சந்தோஷப்படுவேன். சரிதானா? அதுல எல்லாம் யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. எங்கேயோ கட்டுங்க, நாம அயோத்தி போனா கூட நம்மளும் அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட தான் போறோம். ஆனால் அந்த நிகழ்வை இவ்வளவு அவசரமாக தேர்தலுக்கு முன்பாக இதை திறந்தே ஆகணும், அதன் தான் திறக்கணும், தன் முன்னிலையில நடக்கணும்னு மோடி நினைக்கிறது தான் அருவருப்பா பார்க்கப்படுது. பல சங்கராச்சாரியர்கள் வெளிப்படையாகவே கருத்து சொல்றது காரணம் அதுதான். அவங்கள நிஜமான உணர்வுள்ள எந்த மத தலைவர்களாலும் இதை ஏத்துக்க முடியாது. அரைகுறையாக கட்டப்பட்ட கோயில நீங்க சிலையை பிரதிஷ்டையே பண்ணக்கூடாதே அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, அதற்கு அதே வைதீக முறைப்படி ஆகம விதிமுறைப்படி யாருமே பதில் சொல்லலை. சங்கராச்சாரியார் மன்னிப்பு கேட்கணும், பூரி சங்கராச்சாரியார் இப்படி பேசிடக்கூடாது, இப்படிதான் குரல் வருதே தவிர அவங்க சொன்ன கருத்துல அந்த மத நம்பிக்கையுடையவர்களே மௌனமா இருக்கிறாங்க. இந்த கள்ள மௌனம் தான் நம்ம அரசியல்னு சொல்றோம். அப்ப முழுக்க முழுக்க அவர்கள் அரசியல் செய்கிற போது அந்த அரசியல் சதிக்குள் காங்கிரசுக்கு அது ஒண்ணு தவறே அல்ல. அவங்களும் அரசியல் ரீதியாக தான் முடிவெடுப்பாங்க. சரி, இவ்வளவு தூரம் இல்லை, இது அரசியலே இல்லை, நாங்க எல்லாரையும் தான் கூப்பிடறோம்னா எதுக்கு சார் ஜனாதிபதியை கூப்பிடாம இருக்கீங்க? நாடாளுமன்ற புதிய கட்டடத்தை திறக்கிறதுக்கு அவரை கூப்பிடல. இது ஒரு பொதுவான நிகழ்ச்சி, ஜனாதிபதி ஒரு இந்து தான், அவர் கும்பிடக்கூடாதா ராமரை? ஏன்? ஏன்னா ஜனாதிபதி வந்தா புரோட்டோகால் படி அவர் தான் நம்பர் ஒன்ல இருப்பார். அவருக்கு மரியாதை செலுத்திட்டு தான் பிரதமருக்கு செய்வாங்க மோடிக்கு. அது அவர் ஏற்கிறதுக்கு அவருடைய வக்ர மனம் இடம் தரலன்னு தான் யாருமே விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கு. ஸோ இவ்வளவு அரசியல் செய்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதை ஒரு காட்சி பொருளாக ராமரை காமிச்சு தங்களுடைய மற்ற தோல்விகளை நீங்கள் எவ்வளவோ உங்க பாஷையில நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கீங்களோ அதை கூட அவர்களே முன்வைக்க தயங்கிக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு ராமரை கொண்டாந்து முன்னாடி வைக்கிறாங்க. விழிப்புள்ள மக்கள் இதை புறக்கணிப்பாங்க, இந்த அரசியலை புறக்கணிப்பாங்க. சரிதானா? இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க போக போறாங்க, போக முடியாதவங்க நாளைக்கு என்னைக்கு ஒரு நாள் அங்கே போய் சாமியை கும்பிட போறாங்க. அங்கே இருக்கிறவங்க இங்கே வந்து கும்பிட்றாங்க. ராமர் பாதம்னு ராமேஸ்வரத்தை தேடி பல ஆயிரம் பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு மாதமும். வட இந்தியர்கள் யாரும் யாரையும் தடுக்க போறதில்லை. இதுல சிலர் அரசியல் செய்யறாங்கன்னா அதற்கு அரசியல் ரீதியான பதிலடியை இன்னொரு கட்சி செய்தால் அதில் தவறல்ல. ராமருக்காக நான் பரிதாபப்படுகிறேன்.
ராமர் கோயில் அறக்கட்டளை செயலர் சம்பத் வந்து அவர் சொல்றார், நீங்க சுட்டிக்காட்டினது போலவே இன்னும் இரண்டு ஆண்டுகள் ஆகும் இது முழுமையாக கட்டுமான பணிகள் முடிப்பதற்கு. ஆனால் கோயில் கருவறையும் தயாராக இருக்கிறது, குழந்தை ராமரும் தயாராக இருக்கிறார். அதனால வந்து இந்த இப்போ திறக்கிறோம், யாரும் வர வேண்டாம் பொதுமக்கள் அப்படின்னு அவர் அறிவுறுத்தல் கொடுக்குறாரு. அப்போ
இப்படி ஒரு அறிவிப்பு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமா சார்? அப்படி என்ன சார் உங்களுக்கு அவசரம்? அப்ப முழுக்க முழுக்க தேர்தல் அரசியல் தான் இது. ஒரு வரியில எல்லாமே முடிஞ்சு போச்சு. நீங்க இதை வச்சு ரெண்டு மணி நேரம் நானும் நீங்களும் பிரசங்கம் பண்ணாலும் அர்த்தம் அதுதான், அரசியல் தான். பிஜேபி செய்வது அரசியல் தான். இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டியது மக்களுடைய கடமை.
இப்போ பாரத் ஜோடோ யாத்திரையை அடுத்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரான்னு ராகுல் காந்தி மணிப்பூர்லேருந்து தொடங்க இருக்காரு மகாராஷ்டிரா வரைக்கும். இந்த யாத்திரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமா அவருடைய முதல் யாத்திரை தேசிய அளவில் பேசு பொருளாக ஆனது, ஒரு அர்த்தமுள்ளதாக ஆக்குச்சு, இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றுச்சுங்கிறத யாருமே மறுக்க முடியல. ரொம்ப பச்சையா சொன்னா ராகுல் காந்தி சோம்பேறி என்று விமர்சித்தவர்கள் காங்கிரஸ்லயே பெருந்தலைகள்லாம் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தவிடு பொடி ஆக்குற மாதிரி அவருடைய இமேஜை அவர் முதல்ல மாத்திக்கிட்டு உழைப்பதற்கு நானும் தயாரா இருக்கிறேன்னு அதை காட்டின அந்த விஷயத்தினாலதான் அந்த அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத காங்கிரஸை விரும்பாதவரோடு அந்த யாத்திரையை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ராகுல் காந்தியா இப்படி நடக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, நான் என்ன சொல்றது, ஒரு சாதாரண ஒரு விமர்சன பார்வை இது. குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் தன்னை மாத்திக்கிச்சுன்னு காட்டுறதுக்கும் அந்த ராகுல் காந்தியோட இமேஜ் பயன்பட்டுச்சு. அவருடைய தொடர்ச்சியாக நிச்சயமா தேர்தலை மனசுல வச்சுதான் நடக்க ஆரம்பிக்கிறார். கட்சியுடைய ஒரு கட்சியுடைய அரசியல் கட்சியுடைய வேலை அதானே சார். நீங்க ஒரு தெய்வத்தை மத நம்பிக்கைகளே தேர்தலுக்கு பயன்படுத்துற போது ஒரு அரசியல் நிகழ்ச்சியை தேர்தலுக்காக பயன்படுத்துறதுல தப்பே கிடையாது. அந்த யாத்திரை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பிஜேபிக்கும் தெரியும். அதனாலதான் அதுக்கு ஏதாவது தடை போட முடியுமான்னு பார்த்தாங்க, அப்புறம் அனுமதி கொடுத்தாங்க. வேற வழி இல்லாமல் இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கிறார். காங்கிரசும் தன்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு கடந்த கால தவறுகளை சமகால நிகழ்கால தவறுகளையும் திருத்திக்கிட்டு சக தோழமை கட்சிகளை மதிச்சு நடந்து போனாங்கன்னா இந்த யாத்திரையினுடைய பலன் அந்த கூட்டணிக்கும் கிடைக்கும். அந்த கூட்டணிக்கு பிஜேபி எதிர்க்க முடியும் அப்படிங்கிற மன வலிமையை முதல்ல கொடுக்கும். அதுதான் அடிப்படை தேவை. ஜெயிக்கிறதெல்லாம் அப்புறம், பிஜேபி நம்மால் எதிர்கொள்ள முடியுங்கிற அந்த நம்பிக்கைக்கு மிக நிச்சயமாக இந்த யாத்திரை உதவும், உதவணும், உதவுற அளவுக்கு ராகுல் நடந்துக்கணும்.
இப்போ மகாராஷ்டிரா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதி பங்கீடு முடிவாக இருக்கிறத செய்திகள் சொல்கிறாங்க. குறிப்பாக இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளில் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து தலா இருபது தொகுதிகளை வந்து காங்கிரஸ் கட்சியும் சிவசேனாவும் பிரித்து கொள்வதாக ஒரு முடிவு வந்திருக்கு. டெல்லியை பொறுத்த வரைக்கும், டெல்லி பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சி சகபாதி தொகுதிகளை வந்து கொடுக்கறதாகவும் அவங்க இசைவு தெரிவிச்சிருக்காங்க.
பீகார்லேயே அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துட்டு தான் சொல்றாங்க. இந்த தான் பெருந்தன்மைன்னு நான் சொன்னேன். நீங்கள் பொதுவாக ஒரு எதிரியை, பலமான ஒரு எதிரியை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே அந்த பெருந்தன்மை வேணும், விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும். அது பிரதானமாக காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கணும். அது காங்கிரஸுக்கு இருக்கிறத உணர்ந்ததுனால தான் கொஞ்சம் முரண்டு பிடிச்சுக்கிட்டு இருந்த ஆம் ஆத்மி ஐந்து மாநிலங்கள்ல நாங்க தோழமையோட இருக்க போறோம், கூட்டணி வச்சுக்க போறோன்றதை பாசிட்டிவ் நோட்டா அதை வெளியில வந்து சொன்னாங்க. பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் சில இழுபறிகள் இருக்கலாம். அப்ப குஜராத்ல எங்களுக்கு கொடுன்னா அதை விட்டு கொடுக்குற மனசு முதல்ல காங்கிரஸுக்கு இருக்கணும். இங்க தான் இங்க பெருசா இல்லையேன்னு கேட்கற முடியும். அப்போ நான் ஆட்சியில இருக்கிறேனே, உனக்கு சீட்டு இல்லைன்னு சொன்னா காங்கிரஸ் ஏத்துக்க முடியுமா? பஞ்சாப்ல, டெல்லியில? காங்கிரஸ் கட்சி டெல்லியிலையும் வலுவா இருக்கிற கட்சி தான், ஆண்ட கட்சி அது. பஞ்சாப்ல இப்பதான் ஆட்சியை விட்டு இறங்கி போன கட்சி அது. அதுக்காக அவங்களுக்கு தரவே மாட்டோம்னு ஆம் ஆத்மி சொன்னாலும் தப்பு. குஜராத்ல உங்க கட்சியே இல்லை கொடுக்க மாட்டோம்னு காங்கிரஸ் சொன்னாலும் இதைத்தான் நம்ம சொல்றோம். விட்டு கொடுத்து போகணும், பெருந்தன்மையோடு நடந்துக்கணும், பெரிய நண்பாணியை கைவிடணும்னு. கிட்டத்தட்ட காங்கிரஸ் அதில் பாதி கிணற தாண்டிட்டாங்க தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி விஷயங்கள்ல தன்னை திருத்தி கொண்டு தோழமை கட்சிகளை இன்னும் தொடர்ந்து திரிணாமுல் போன்ற கட்சிகள்கிட்ட இதே பார்வையோடு அவங்க நகர்ந்து போனாங்கன்னா, நான் சொல்றேன், குறைஞ்சபட்ச தேவையான அந்த மன வலிமை முதல்ல அந்த கூட்டணிக்கு வந்துடும். இந்தியா கூட்டணிக்கு எதிர்க்க முடியும் பிஜேபி அப்படிங்கிற அந்த அடிப்படை ஒரு தேவைக்கு அவங்க வந்து நிற்பாங்க.
இறுதியாக இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக சத்யபால் மாலிக் ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. பிவி பேட் மற்றும் இவி மிஷின் இருக்கிற வரைக்கும் பாஜக தான் ஆட்சியில் இருக்கும், அது அகற்றப்பட வரைக்கும் பாஜகவும் அகற்றப்பட முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த கருத்தை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை, அவர் மட்டும் சொல்லலை, சில வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள், சில வழக்கறிஞர்கள் அவங்களும் கூட இந்த கருத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்தினுடைய துணை இல்லாமல் இது போன்ற கருத்துக்களை பொதுவெளி கொண்டு வந்து அதை அந்த திசையில் எடுத்துட்டு போகிறது நடக்காத காரியம். துரதிர்ஷ்டவசமாக நீதிமன்றங்கள் அதை முதல்ல காது கொடுத்து கொடு கேட்க மறுக்கிறாங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஆளுங்கட்சியோ ஆளுங்கட்சியோட மறைமுக கட்டுப்பாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையத்தை இந்த விஷயம் நம்ம நம்ப முடியாது. அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்க அமல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தால் அந்த போட்டிக்களம் சமமாக இருக்க வேண்டும், லெவல் ஃபீல்டிங்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா இந்த சந்தேகங்களை போக்கணுன்றதான் நம்ம முதல் கோரிக்கையா இருக்கு.
இல்லை, இந்திய ஆணையத்தின் தீர்மானத்திலையும் வந்து அந்த விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சீரியஸ் நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கான்னு கேட்குறேன்.
ஏன்னா அது நீதிமன்றங்கள் ஒத்துழைக்காத போது இது கிட்ட தான் பேச்சுவார்த்தை ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்னாங்க, கலைஞ்சு போயிட்டாங்கன்னு அந்த அளவுல தான் இது இருக்கு. நீதிமன்றங்கள் ஒத்துழைக்கலைன்னா, குறைஞ்சபட்சம் அவங்க காது கொடுத்து கேட்கலைன்னா இது அப்படியே காத்துல தான் கரைஞ்சு போய்கிட்டு இருக்கும் இந்த கோரிக்கை. அதனால தான் சொன்னேன், மனசாட்சி என்று ஒன்று ஆளுங்கட்சிக்கு இருந்தால் அவர்களாவே சில சந்தேகங்களை தீர்த்து வச்சா போதும் தான் நம்ம பார்க்கிறோம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.